உங்களுக்கு இருக்கக்கூடிய நிலங்களில் எதிரிகள் செய்த வேலையால் விவசாயம் நல்லபடியாக நடக்காமல் போவதும் எந்த விதமான விதைகளை போட்டாலும் அந்த நிலத்தில் விளையாமல் போவதும் தொடர்ந்து கொண்டிருந்தால் அதிலிருந்து நீங்கள் வெளிவருவது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொலியில் நாம் காண இருக்கின்றோம் நமது மூலிகை வசியமை சேனலை முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் ஒருவரை மன ரீதியாக பாதிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் உடன் பிறந்தவர்களோ பிற தீய எண்ணம் கொண்ட மனிதர்களோ விளை செய்யக்கூடிய சில தவறான மாந்திரிக முறைகளினால் அந்த விளைநிலங்கள் நன்றாக விளையும் தன்மையிலிருந்து விடுபட்டு எந்த ஒரு விதையை போட்டாலும் எந்த பயிரும் முளைக்காமல் ஒன்றுமில்லாமல் போய்விடும் இவ்வாறு போகக்கூடிய அந்த விளைநிலத்தில் பிறர் செய்த மாந்திரீக பாதிப்பினை நீக்க உதவக்கூடிய மீண்டும் அவர்கள் அந்த விலை நிலத்தை பாதிப்படைய செய்ய எத்தனை முயற்சிகள் செய்தாலும் அதில் அவர்களுக்கு தோல்வியை மட்டுமே கொடுக்கக்கூடிய மூலிகை தாயத்து தயார் செய்து உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு மிக குறைந்த விலையில் நாம் கொடுக்கின்றோம் விளைநிலங்களில் விளைச்சல் பாதிப்பு இருக்கக்கூடிய நபர்கள் நம்மை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொண்டு முழுமையான பலனையும் முழு விளைச்சலையும் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும் இந்த விளைநிலத்தில் புதைக்கக்கூடிய தாயத்தானது அமாவாசை என்று வரக்கூடிய மூல நட்சத்திரத்தில் மட்டுமே காப்பு கட்டி எடுத்து இது போன்ற விளைநிலங்களில் உள்ள பிரச்சனைகளை பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஏதுவாக அந்த இடங்களில் புதைக்கும் தாயத்தானது முறைப்படி தயார் செய்யப்படுகின்றது இது குறைந்த அளவிலேயே நம்மிடம் இருக்கின்றது எனவே அதிக அளவில் பாதிப்பு இருக்கக்கூடிய நபர்கள் இந்த தாயத்தினை வாங்கி பயன்படுத்தி உங்கள் விளைநிலங்களில் போடும் விதைகள் எதுவாக இருந்தாலும் எந்த விளைச்சலும் இல்லாமல் வெறும் சாவியாக போகின்ற அந்த தன்மையை முற்றிலுமாக மாற்ற முடியும் உதவி தேவைப்படும் நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள்